வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, எதிரியே வசியம் செய்வது எப்படி. அதனால் வந்து சண்டை சச்சரவாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம எப்படி வசியம் பண்ணிக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே வந்து வசம்பை பற்றி ஒரு மூணு வீடியோ போட்டுக்கிறேன். வசம்பு மைய செய்கிறது எப்படி, ஜனத்தை வந்து எப்படி சண்டை சச்சரவு இல்லாமல் அவங்கள வந்து நம்மளுக்குள்ளே கொண்டு வரதுன்னு ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டுக்கிறேன். ஒரு மூணு வீடியோ இனிமேல் போட்டுக்கிறேன், அதை பாருங்கள். அதையும் பார்த்துட்டு இதையும் பாருங்கள். இப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறதுனால, அதுவும் இல்லாமல் தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். இது வந்து வசம்பை பற்றி தான் போடுறேன். இது வந்து எப்படின்னா, சண்டை சச்சரவாக இருக்கிறாங்க இல்லையா குடும்பத்தில், கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து க சண்டை சச்சரவு எந்த நேரமும் சண்டை போட்டுன்னு எதிரியாக இருப்பாங்க நம்மளுக்கு. அவங்கள வந்து நம்ம பக்கம் வசியம் செய்வது எப்படி, அதை அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வசம்பு வாங்கிக்கிங்க. வசம்பு வாங்கிக்கின்னு ஒரு தாயத்து, வெள்ளி தாயத்து ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கோயில் பக்கத்தில், உங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் கோயில் இருந்தால் அந்த கோயிலில் போயிட்டு, எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயிலில் போயிட்டு விபூதி வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சிக்கிங்க. இது என்றைக்கு செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை காலையில் எல்லாத்தையும் வாங்கி வந்து வச்சுக்கோங்க. சாயந்தரம் பூஜை பண்ணுறது வந்து சாயந்தரமாக பண்ணணும். இந்த தாயத்தெலாம் வச்சு பூஜை பண்ணுறது சாயந்தரம் பண்ணணும். நீங்கள் வந்து காலையில் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து வச்சுங்க. வெள்ளி தாயத்து, வசம்பு, விபூதி இதெல்லாம் எடுத்து வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. சாயந்தரமாக என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறீங்களே சாமி ரூம்பு, அந்த ரூமில் போயிட்டு இந்த தாயத்தை வந்து உக்காந்து ரெடி பண்ணணும். எப்படின்னா, அந்த வசம்பு என்ன பண்ணுறீங்க, லைட்டாக விளக்கு ஒரு இது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றிக்கிங்க. விளக்கு ஏற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த விளக்குல வந்து லைட்டாக சூடு காட்டுங்க வசம்பை. வசம்பை சூடு காட்டினீங்கன்னா அப்படியே கறி மாரி படியும். ரொம்ப தீய வைக்கக்கூடாது. அந்த நெருப்பில் காட்டுங்க. லைட்டாக காட்டினீங்கன்னா ஒரு சூடாக அப்படியே ஒரு மாதிரி அப்படியே கறியாக மாறும். அந்த புகை அடிஞ்சு கறி வருது பாரு, அது போல் வரக்கூடாது. அந்த பொ இது எரியுது இல்லையா விளக்கு, விளக்கு எரிஞ்சு அதுக்கு மேலே சுடர் மாரி வரும். அந்த சுடர் வந்து கறி படிகிற மாரி இருக்கும். அதில் காட்ட நெருப்பில் காட்டணும். காட்டினோடனே இந்த வசம்பு வந்து கறியாக மாறும். மாறும்போது என்ன பண்ணுறீங்க, அப்படியே எடுத்து என்ன பண்ணுறீங்க, எப்படியோ உங்கள் ஐடியா பண்ணி அதை நசுக்கி உடையுங்க. இது ஏதாச்சும் கல்லி கிள்ளி எடுத்து, இரும்பெல்லாம் நசுக்கக்கூடாது, கத்தியால் வெட்டக்கூடாது. ஒரு கல்லி எடுத்து நசுக்குனீங்கன்னா அது ஒரு பொடி மாரி அப்படியே கொஞ்சம் அந்த சக்கை மாரி பேத்துக்குன்னு வரும். அந்த கறியும் வரும். அந்த எரிய வச்சிங்களே அந்த கறியும் வரும். அதுக்கு தகுந்த மாரி அந்த வசம்பு நசுக்குன உடனே அந்த பீஸ் அப்படியே ஒரு மாதிரி பிச்சுக்கின்னு வருது இல்லையா, அது போல் தான் நம்மளுக்கு வேணும். அது என்ன பண்ணுறீங்க, இந்த வெள்ளி தாயத்தை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு அலம்பி எடுத்து தொடச்சி வச்சுருங்க. தொடச்சி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இதை வசம்பை சுட்டு அப்படியே என்ன பண்ணி நசுக்கி இந்த வெள்ளி தாயத்தூளை போடுங்க. சின்னதாக பீஸாக, நகத்தால் உடைக்கக்கூடாது, நகம் படாமல் அதை வந்து உடச்சி என்ன பண்ணுறீங்க, ஒரு பீஸை எடுத்து அது உள்ள சின்னதாக நுந்திருங்க. நுந்திட்டு கோயிலேருந்து வாங்கி வந்து வச்சுருக்கீங்களே விபூதி, அந்த விபூதியை எடுத்து இது உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுக்கு ஏதாச்சும் வாசனையான இது எதனா போட தந்தால் அதில் போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு போட முடியல, இந்த பூ இருக்குது இல்லையா, குண்டு மல்லி, குண்டு மல்லியோட ஒரு பூ அந்த மொக்கு இருந்தால் போதும். குண்டு மல்லி மொக்கு ஒன்று இருந்தால் போதும். அந்த மொக்கோட அந்த பூவை எடுத்து உள்ளே அப்படியே அது பூ பார்க்குறதுக்கு குண்டு மொக்கு மாரி தான் இருக்கும். அந்த மொக்கை எடுத்து அது உள்ளே போக முடிஞ்சால் தள்ளி உள்ளே நுந்தி விட்ருங்க. அது ஏன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் உள்ளே போட்டு டைட் பண்ணிங்கன்னா. அப்படி உங்களுக்கு அது அது போல் போட முடியலன்னா ஏதாச்சும் வாசனையாக அந்த அத்தரு ஜவ்வாது அது போல் எதனா ஒரு வாசனையாக அதில் போட்டு விடுங்க. ஜவ்வாது போட்டாலும் போடலாம். ஊண்டை எடுத்து ஜவ்வாது போட்டு அழுத்தி மூடி விட்டுடலாம். மூடி நல்லா ஒட்டிடுங்க டைட்டாக. ஒட்டி என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சுருங்க. இதை வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் செய்யணும். பொருள் வாங்கி வரது வெள்ளிக்கிழமை காலைல வாங்கி வந்துருங்க. இதை செய்யும் போது இந்த தாயத்தெல்லாம் ரெடி பண்ணும்போது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். நீங்கள் ஏழு மணிக்கு மே இது ஏழு மணிலேருந்து அப்படி ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணி செஞ்சு பூஜை ரூமில் வச்சுருங்க. அது வந்து வெறியும் தரையில் வைக்கக்கூடாது. ஸ்லாப்பு கப்போர்டு கட்டிக்கிறாங்களே சாமி ரூமில், அந்த சாமி ரூமில் வந்து வெறியும் தரையில் வைக்கக்கூடாது. அது ஏதாச்சும் சின்னதாக ஒரு வாழை இலை வச்சு அது மேலே வைக்கணும். வச்சு என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச சாமி, எந்த சாமி நீங்கள் கும்பிட்றீங்களோ, குல தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த இஷ்ட தெய்வம் எதாவது கும்பிட்றீங்களோ அந்த தெய்வத்தோட பேரை சொல்லி எனக்கு இந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகணும், இந்த பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளியே வரணும், அந்த சண்டை சச்சரவாக இருக்கிறவங்க எதிரியாக இருக்கிறவங்களாம் எங்களுக்கு வசியமாகணும், எங்கள் கூட வந்து பேசும்போது நல்லா குணமாக பேசணும், இந்த ஒரு மாதிரியா சண்டைக்காரன் வந்து பேசுவாங்க இல்லையா எரிப்பெரின்னு, அது போல் பேசக்கூடாது. எங்களை பார்த்த உடனே அவங்க சாந்தமாயிடணும், அவங்க வந்து எங்களை பார்த்த உடனே ஒரு மரியாதை கொடுக்குற அளவுக்கு எனக்கு வழியை காமிச்சு விடுன்னு நீங்கள் நல்லா வேண்டிக்கணும். இதை வந்து தேவையில்லாததுக்கெல்லாம் வேண்டக்கூடாது. தேவையில்லாத அடுத்தவங்களை வந்து வசியம் பண்ணணும்னுலாம் வேண்டக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு, அந்த பிரச்சனை தேர்றதுக்கு சண்டைக்கார் வந்து நம்மளுக்கு சமாதானமாகணும், அப்படி தான் வேண்டணும். சண்டைக்கார் வந்து அழிஞ்சு போகணும், ஒரு மாதிரியா கெட்ட இதெல்லாம் வேண்டக்கூடாது. இதை வந்து நீங்கள் வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த இலையில வச்சு ஒரு ஏழு நாள் பூஜை பண்ணணும். வெள்ளிக்கிழமை செய்கிறீங்கன்னா அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் இதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும். எப்படின்னா ஒரு காலையில் ஒரு டைம் குளிச்சுட்டு ஏந்து அந்த ஆனால் கவிச்சு சாப்பிடக்கூடாது. அந்த பூஜை பண்ணும்போது கவிச்சு சாப்பிடாம ஒரு பக்தியோட செய்யணும். நீங்கள் பெண்களாக இருந்தால் மாதவிடாய் இருக்கும்போது அதை செய்ய செய்யக்கூடாது. அதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் கூட பொறுமையாக செய்யலாம். உங்களுக்கு அந்த ஏழு நாள் எட்டு நாள் கழிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மாதவிடாயெல்லாம் முடிஞ்ச பிறகு சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் செய்யலாம். அதே போல் வந்து கவிச்சு சாப்பிட்டுட்டு அந்த இதை இதை தாயத்தை ரெடி பண்ணக்கூடாது. அதை வந்து ரெடி பண்ணும்போது சுத்தபத்தமாக இருக்கணும். பக்தியோடு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்ல பவரை கொடுக்கும், முழு பலனை கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சு வெள்ளிக்கிழமை செஞ்சு இப்போ நைட்டு வைக்கிறீங்களா, மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கு எங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஒதுக்குனா போதும். நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டி எனக்கு இந்த காரியம்லாம் நடக்கணும்னு நல்லா வேண்டிக்கிங்க. எதிரி தொல்லை இருக்கக்கூடாது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டி அது மேலே வந்து ரவுண்டு எதனா உங்களுக்கு லாஸ்ட்டாக முடிக்கும் போது ரவுண்டு விபூதி எடுத்து அதில் போடுங்க. ரவுண்டு லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வேண்டி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு எல்லா காரியமும் கையில் ரவுண்டு விபூதி வச்சுன்னு எனக்கு எல்லா காரியமும் நான் நினச்ச மாரி நடக்கணும், எனக்கு வந்து எல்லாமே கைக்கூடி வரணும், எதிரிங்களால் தொல்லை இருக்கக்கூடாது, எதிரியால் எனக்கு சண்டை சச்சரவு வரக்கூடாது, எதிரி சமாதானம் ஆகிடணும்னு நல்லா வேண்டிக்கின்னு அப்படியே அந்த விபூதியை எடுத்து அந்த தாயத்து மேலே போட்டுருங்க. அதே போல் ஏழு நாளைக்கு தொடர்ந்து அந்த விபூதியை வந்து போடணும். ஒரே ஐட்டம் போட்டால் போதும். நல்லா மனசில் என்ன தேவையோ வேண்டிக்கின்னு கையில் வச்சுக்கின்னு அப்படியே அந்த தாயத்து மேலே போட்டு அதுக்கு ஒரு க கற்பூரத்தை காட்டிட்டு அதில் நீங்கள் போயிடலாம், போயிட்டு வேலையை பார்க்கலாம். ஏழு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை, மறாவது வெள்ளிக்கிழமை வருது இல்லையா, அந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்துக்குங்க. அந்த தாயத்தை கையில் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தா இது அதில் தாயத்தில் கோக்குற மாரி சிகப்பு கலர் கயிறு வாங்கிக்கிங்க. அருணா கயிறு மாரி இருக்குது இல்லையா, அந்த கயிறு வந்து அந்த தாயத்தில் விட்டு கோர்த்து கட்டுற மாரி வாங்கி இங்கேயே முடிச்சு போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் பக்கத்தில் எதாவது உயரமாக கோயில் இருக்குதான்னு பாருங்கள். கொஞ்சம் உயரமாக இருக்கணும். உயரமாக இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா பரவாயில்ல, தர மட்டத்தில் இருக்கிற கோயிலே போய் செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு கோயிலோட வளாகம் இருக்குது இல்லையா, நடந்து எல்லாம் சுற்றி வருவாங்க பாருங்கள், அந்த இடத்துல போயிட்டு நின்றுக்கலாம். நின்றுக்கிட்டு நல்லா வேண்டி எனக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வேண்டிக்கலாம். வேண்டி எனக்கு இதெல்லாம் வந்து எனக்கு சரியாகணும், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும், எனக்கு எல்லா காரியமும் எனக்கு வசியமாகணும்னு நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டி சாமி முன்னாடி நின்று அந்த தாயத்தை வந்து கழுத்தில் கட்டிக்கணும். இங்கே இந்த தொண்டைக்குழி இருக்குது இல்லையா, இங்கே கட்டிக்கணும். இல்லை நெஞ்சுக்குழி இங்கே கட்டிக்கணும். அது போல் வந்து வச்சு கட்டணும். நீங்கள் கையில் கட்டணும், இல்லை இடுப்பில் கட்டணும். கட்டினீங்கன்னா வேலை செய்யாது. நீங்கள் கழுத்தில் தான் கட்டணும். இதை வந்து கட்டிக்கின்னு போக வர நீங்கள் அவங்கள பார்க்க போகிறீங்க, இல்லை அந்த இடத்துக்கு போகிறீங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்குதா, அந்த பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிடும். அந்த சண்டை சச்சரவாக இருக்கிறவங்க கூட உங்களை பார்க்க பார்க்க இந்த தாயத்தை கட்டி போனீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு தெரியும், நீங்களே உணரலாம். போக வர போக வர அவங்கள பார்க்கலாம். பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வசியம் ஆவாங்க. உங்களுக்கு வந்து அந்த சண்டை போடுற எண்ணம் வராது. அவங்களே பேசுறதுக்கு உங்ககிட்ட வருவாங்க. இது வந்து ஆனால் பக்தியோட நம்பிக்கையோட செய்யணும். அது இல்லாமல் வந்து இன்னொன்று செய்யலாம். எப்படின்னா அந்த வசம்பை வந்து சுட்டு அப்படியே விளக்குல காட்டி சுட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு கவரில் போட்டு பாக்கெட்டில் வச்சுக்கலாம். பாக்கெட்டில் வச்சுன்னு போகலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்குலாம் போகலாம். ஓரளவுக்கு அந்த கெட்ட எனர்ஜிலாம் எடுத்துகிட்டு நல்ல இது வைப்ரேஷனாக அவங்களுக்கு கொடுக்கும். இந்த தீய எண்ணங்களோட பேசுகிறவங்களாம் இவங்ககிட்ட வந்து பழக மாட்டாங்க. ஒரு மாதிரியா மனசில் ஒன்று வச்சுக்கின்னு உங்க கூட பழகுவாங்க. நீங்கள் சொல்கிறத காதில் வாங்கிக்குவாங்க, எல்லாத்தையும் உங்ககிட்ட எல்லாம் பேசுவாங்க. நீங்கள் பேசுறது எடுத்து போய் அடுத்தவங்ககிட்ட அப்படியே அந்த கதையை உங்கள் கதையை அங்கே சொல்லிடுவாங்க. அது போலலாம் இதெல்லாம் வந்து அவங்க அது போல் கேட்காத அளவுக்கு அவங்க மனசை மாற்றுற அளவுக்கு இது இந்த வசம்பு வந்து அவங்களுக்கு மனசை மாற்றும். அவங்க வந்து அந்த பிரச்சனை வந்து சரி இப்போ அப்படியே ஒரு பிரச்சனை கிளப்பி விடலான்னு அவங்க வருவாங்க. அந்த பிரச்சனையை வந்து இது சரி பண்ணிவிடும். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு இழுத்துட்டு வந்து கோவுக்கு பார்ப்பாங்க உங்ககிட்ட சண்டை போடுற அளவுக்கு. இது உங்களை அவங்க வந்து பார்த்தோன்னே இது என்ன பண்ணும், அதை மறைச்சி அவங்கள வந்து வேறு திசையை திருப்பி விட்டுரும். அந்த அளவுக்கு மைண்டை மாற்றிடும், வசியத்தை பண்ணி விட்டுரும்.
இதே போல் வந்து என்கிட்ட இப்போ அருள் வாக்கு கேட்க வரவங்களாம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது சாமி, இது இது போல் வந்து எங்களுக்கு சண்டை சச்சரவு நிறைய ஆள் இருக்கிறாங்க. எந்த நேரமும் சண்டைக்கே வர்றதுக்கு ஆள் பக்கத்து வீடு அக்கத்து வீடு இல்லை வேலை செய்கிற இடம் நாங்கள் இருக்கிற இடம் பூரா பிரச்சனை பண்ணுற ஆளாக தாங்கிறாங்க. இதுக்கு ஏதாவது தீர்வு தான் சொல்லணும். நான் இது போல் வந்து தாயத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பேன். அது போட்ட உடனே அவங்களுக்கு கொஞ்சம் மாதிரியாக இருக்கும், அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவாங்க. இப்போ வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறேன், ஒரு மூணு வீடியோ வசம்பை பற்றி. அது வந்து அந்த மை செய்யறது எப்படி, மை செஞ்சு வச்சுக்கின்னு போகிறது, அப்போ போனால் என்னென்ன பலன் என்னென்ன நன்மைன்னு போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் வேறு ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள், வேறு வீடியோ இருந்தால் போடுங்கன்னு கேட்டதுனால தான் இப்போ இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு போட போகிறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் சொன்ன மாரி இதுவும் செய்யுங்க. ஆனால் வந்து நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலனை கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலனை கொடுக்காது. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் செய்யணும், முழு நம்பிக்கையோடு செய்யணும். ஆனால் சுத்தபத்தமாக செய்யணும். கவிச்சு சாப்பிடக்கூடாது, பாய் படுக்க இருக்கக்கூடாது இந்த தாயத்தை பூஜை பண்ணுற வரைக்கும். அப்போ தான் உங்களுக்கு பவராக இருக்கும், பலனை கொடுக்கும். இந்த தாயத்தை வந்து கட்டணத்தை வந்து எப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை வருஷம் வேலை செய்யும். தாயத்து ஒன்றரை வருஷம் வேலை செய்யும். மேக்சிமம் பார்க்க போனால் ஒரு வருஷம் தான் இது வேலை செய்யும். அப்படியே தாண்டி போனால் ஒரு ஒன்றரை வருஷம் வேலை செய்யும். மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, அதை கழட்டிட்டு அது உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் நான் சொன்ன மாரி அதெல்லாம் போட்டு உள்ளே போட்டு அடைச்சி நல்லா கம்பு போட்டு ஒட்டி எடுத்து கழுத்தில் கட்டிங்க. கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த நேரமும் கெட்ட எதிரிங்க உங்களுக்கு கிட்ட வரமாட்டாங்க. நல்ல நண்பர், நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்ல இது உங்கள் கூட பழகுறவங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனை கொடுக்காத கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பிரச்சனையை வந்து இது சரி பண்ணிடும். அதுபோல் நல்ல ஆளுங்களாக உங்க கூட பழகுவாங்க. நான் சொன்ன மாரி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.